Hi students, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் 4 2024க்கான எக்ஸாம் நடந்து அதுக்கான ரிசல்ட் விட்டு அதுக்கான சிவியை நம்ம என்ன பண்ணிட்டோம், அப்லோட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜனவரி மந்த் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாகவே நேற்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டு 20, ஓகேங்களா, ஒரு 15 டு 20 தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கவுன்சிலிங் மெமோ வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் ரெடியாக ஸ்டூடெண்ட்ஸு லிஸ்ட்டுக்கு அண்ட் மெமோக்காக ரெடியாக இருக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ இந்த வீடியோவில் இப்போ பார்டர் மார்க் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஜென்ரலாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், எம்பிசியாக இருக்கட்டும், எஸ்சியாக இருக்கட்டும், எஸ்டி, பிசிஎம், எஸ்சிஏ. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜேஏ அப்படின்னா ஒரு பார்டர் இருக்கும், டைப்பிஸ்ட்னா ஒரு பார்டர் இருக்கும், ஸ்டெனோனா ஒரு பார்டர் இருக்கும். ஓகேங்களா? அந்த பார்டரில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க? ஓகேங்களா? ஸோ எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜேஏவில் இருக்கக்கூடிய அந்த பார்டர் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, அவங்க இப்போ என்ன பண்ண போகிறாங்க? ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க? அவங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும், அந்த டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமான டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும், அதை ஏற்றுக்குவாங்களா இல்லை வேறு ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்களா அப்படிங்கிறது தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. நம்மளுடைய குரூப் 4 2025 வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 13ஆம் தேதி வரப்போகுது, ஏப்ரல் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறப்போ ரெடி ஆகிட்டு இருப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச், அதாவது தமிழ் ஜிஎஸ், ஓகேங்களா, தமிழ் பொதறிவு, ஸோ ரெண்டும் கலந்த ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் வாட்ஸ்அப் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணுறோம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு தமிழ் டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாமே டிசம்பர் 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் புக் வேணும், நியூ புக்கு 11th 12th வேணும் அப்படின்னாலும் நம்ம இன்ஸ்டியூட் மூலமாக ஒன்லைனராக கொஸ்டின் வித் ஆன்சராக லைன் பை லைனாக புக் பேக் ஆன்சரோட கலை சொற்களையும் சேர்த்து எல்லாமே லைன் பை லைனாக கவர் பண்ணியிருக்கிற புக்ஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கி ரொம்ப ஸ்பீடாக படிக்கலாம். அதேமாதிரி குயிக்காக ரிவிஷன் பண்ணிடலாம், பெஸ்ட்டு ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா சிறப்பு தமிழ் புக் இல்லாமல் இனிமேல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? புக்ஸ் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி வீட்டுக்கே வந்துடும். அதேமாதிரி எனக்கு சிறப்பு தமிழ் மட்டும் இல்லை, ஆல் சப்ஜெக்ட் புக்ஸ் வேணும், அதாவது சிறப்பு தமிழ் புக்கு, பொது தமிழ் ஓல்டு புக்கு, பொது தமிழ் நியூ புக்கு, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு புக்கு, ஸோ எல்லாமே கலந்து ஆல் சப்ஜெக்ட் புக்ஸாக வேணும்னாலும் நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மொத்தம் 5 புக்ஸ் வரும். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டும் லைன் பை லைனாக கவர் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை ஆர்டர் பண்ணாலும் புக்ஸ் ஒரே நாளில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி ஆயிரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ குரூப் 4 2024 இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கவுன்சிலிங்கு போக போகிறோம், போஸ்டிங் எடுக்க போகிறோம். ரைட்டா? இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிசி அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 168 வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்டராக இருக்குது. ஓகேங்களா? எம்பிசி இது வந்து பார்த்திங்கன்னா ஜேஏ அண்ட் விஏஓக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். ஓகேங்களா? ஜேஏ அண்ட் விஏஓக்கு நான் சொல்லிகிட்ருக்கிறேன். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ எம்பிசியில் வந்து பார்த்திங்கனாலும் 168 தான் பார்டராக இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி எஸ்சி அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 164 வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்டராக இருக்குது. ஓகேங்களா? 164 வந்து பார்த்திங்கன்னா பார்டராக இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் அண்டு எஸ்டி, ஸோ இது ரெண்டுமே நீங்கள் எடுத்துட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 162 தான் வந்து பார்த்திங்கன்னா பார்டராக இருக்குது. எஸ்சிஏவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 163 வந்து பார்த்திங்கன்னா பார்டராக இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் ஜேஏவிஏவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டராக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்ஸ் தான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ரல் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் கோட்டாவில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 170. ஓகேங்களா? ஜென்ரல் கோட்டாவில் ஓசி இவங்களாம் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 170 லெவலில் இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இந்த பார்டர் மார்க் இருக்கிறவங்கள லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கிடைக்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு court. ஓகேங்களா? கோர்ட்டில் போஸ்டிங் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ப்ரிசன்னா வந்து பார்த்திங்கன்னா ஜெயில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஜெயிலு அங்கே வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கிடைக்கும். அதேமாதிரி இந்த என்சிசிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும் பார்டரில் இருக்கிறவங்களுக்கு. புரியுதுங்களா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பான ஒரு இது. ஓகேங்களா? ரொம்ப டஃப்பான இது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஜேஏ வந்து பார்த்திங்கன்னா நல்ல போஸ்ட்டு. ஜேஏல இருக்கக்கூடிய எல்லாமே டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோவை கம்பேர் பண்ணும்போது ஜேஏ பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஆனால் இதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஜேஏவிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒர்க்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான வந்து டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? இது மட்டும் கிடையாது, இன்னமும் இருக்குது. இதில் ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமுள்ள வேலை அதிகமுள்ள டிபார்ட்மெண்ட் எடுத்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா court, jail, இந்த என்சிசி டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வேலை அதிகமாக உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட்ஸ்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது, அதாவது லாஸ்ட் நாள், ஓகேங்களா, லாஸ்ட்டு கட் ஆஃபில் இந்த ரேங்கில் இருக்கிறாங்க, இந்த மார்க்கில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பார்ட்ரு, இவங்க தான் கட் ஆஃப். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து போகும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்து தான் ஆகணுங்கிற நிலமையில் இருப்பாங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த எக்ஸாமுக்குலாம் நம்ம இந்த இதுக்கெலாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது. புரியுதுங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது. அதுவும் நிறைய இடத்துல என்ஓசி கூட கிடைக்காது. அடுத்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் என்ஓசி வாங்கணும். அந்த என்ஓசி கூட நிறையா court இந்த மாதிரி இதெல்லாம் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கும் நிறைய பேத்துக்கு தெரியும். ஓகேங்களா?
ஆமாம், அதனால் அது வேறு இருக்குது. ஸோ அடுத்த எக்ஸாமுக்குலாம் கண்டிப்பாக ப்ரிப்பேரே பண்ண முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்லாம் அதிகமாக இருக்காது. டைம்லாம் வந்து ஈவினிங்லாம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இதில் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் இது இல்லாமல் வேறு ஏதாவது ஆல்ட்ரேஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபாரஸ்ட் செலக்ட் ஆனவங்க இந்த பார்டரை தாண்டி இது 169 இருக்கிறவங்க, 167, இது ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 167 இருக்கிறவங்க, இதில் 163 இருக்கிறவங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா 161, 162. ஸோ ஓகேவா? இந்த மாதிரி மார்க்கில் இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகணும். ஓகேங்களா? நீங்களாம் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ விஏஓ, அதுக்கடுத்து டைப்பிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்டெனோ கவுன்சிலிங், 3 கவுன்சிலிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் கூப்பிட்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து செலக்ட் ஆகாதவங்கெல்லாம் இந்த பார்டரில் வந்து போஸ்டிங் அடிக்காமல் வெளியே வந்தவங்க எல்லாமே கண்டிப்பாக இந்த ஃபிசிக்கலுக்கு நீங்கள் என்ன பண்ணிருங்க, போயிருங்க. அது வந்து உங்களுக்கு தெரியும்.